வணக்கம் நேயர்களே, சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் குகை மாரியம்மன் கோயிலுக்கு ரொம்ப பக்கத்தில் வடக்கு பார்த்த வீடுங்க. 2 மாடி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ட்ரன்ஸுங்க. இது ஸ்டீல் கேட் போட்டிருக்காங்க. சின்னதாக ஒரு போர்ட்டிகோ மாதிரி இருக்குங்க. இந்த இடத்துல படி இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. அது இல்லாமல் இந்த படிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் இருக்குங்க. இந்த இடத்துல ஒன்று இருக்குங்க. உள்ளே நுழைஞ்சாக்கா ஃபஸ்ட்டு ஹாலுங்க. இதனோட மொத்த சதுரடி 12க்கு 12.5க்கு 33.5, 424 27 ஸ்கொயர் ஃபீட்டுங்க இதனோட லேண்டு. ஹாலில் லாஃப்ட் இருக்குது. இந்த பக்கம் செல்ஃப் இருக்குங்க. கார்னரில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இதை பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பூஜை ரூமு, ஸ்டோர் ரூம் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனுங்க. நல்ல தண்ணி, போர் தண்ணி இருக்குது. செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பெட்ரூமுங்க. மாடிலையும் இதே மாதிரியே கட்டியிருப்பாங்க. இதில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க இந்த பெட்ரூமுக்கு. அடுத்து இப்போ மாடிக்கு போகிறோம். இந்த இடத்துல ஒரு டேப் இருக்குது. துணி துவைக்கிறதுக்கு கல் போட்டிருக்காங்க, பதிச்சிருக்காங்க. துணி துவைச்சி இந்த இடத்துல காய போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஒரு ஸ்லாப் மாதிரி போட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு நுழைஞ்ச உடனே கிச்சனுங்க. 2 டேப் இருக்குது. நல்ல தண்ணி, போர் தண்ணி இருக்குங்க. செல்ஃபு கொடுத்துருக்காங்க இதில். இது பெட்ரூமுங்க. இதில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பாத்ரூம் அட்டாச்சாக இருக்குங்க. இந்த இடத்துல கார்டனிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்போ செகண்ட் ஃப்ளோர் போகிறோங்க. இது மொட்டை மாடிங்க. இதில் ரெண்டு டேங்க்கு, சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது. நல்ல பெரிய சைஸில், நல்ல தண்ணி, போர் தண்ணி ரெண்டுக்குமே. ஃபுல்லாக கார்டனிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட்டு 50 லட்ச ரூபாய்ங்க. இது பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் குகை மாரியம்மன் கோயிலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. வடக்கு வாசல் வீடுங்க. ரெண்டு மாடி இருக்கிற வீடு. இதில் வாங்குறவங்க ஒரு வீட்டில் குடி இருந்துட்டு ஒரு வீடு வாடகைக்குலாம் நல்ல வாடகையும் வருங்க. ஏன்னா மெயினான இடத்துல இருக்குது. இதனோட மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு 12.5க்கு 33.5ன்ற அளவில் இருக்குது. 427 ஸ்கொயர் ஃபீட்டுங்க மொத்தம். இதனோட ரேட்டு 50 லட்சம். இந்த வீடு பிடிச்சிருக்கு, இது வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது விவரம்னாலும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.